வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ottanchathiram காய்கறி வெங்காயம் தக்காளி அனைத்து kaikari vilai nilavaram பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைத்து விவசாய தோழர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ottanchathiram மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தக்காளி விலை இன்று சற்று எல்லா மார்க்கெட்டு காட்டிலும் ottanchathiram தக்காளி சற்று உயரும் சொல்லாங்க. நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூத்தி ஐம்பது வரைக்கும் இன்றைக்கி விற்பனையாக சொல்லாங்க. நார்மலாக வியாபாரம் இரநூறு, ஒன்று ரெண்டு பந்தல் இரநூத்தம்பது ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. பச்சை மிளகாய் சம்பா மிளகாய் முப்பது ரூபாயிலிருந்து மேலே விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து கீழே இருபத்தி எட்டு டு முப்பது வரைக்கும் உருண்டை மிளகாய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்ல தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து அவரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ ஏழு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை வந்து பீட்ரூட் வந்து ஏழு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி முப்பது டு நாற்பதுன்னு கூட சொல்லாங்க. சின்ன வெங்காயம் ottanchathiram மார்க்கெட்னாலே சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து வெளிக்காயில் அதிகமாக வர்றதுனால நான் அதிகபட்ச விலையை அறுபத்தஞ்சு ரூபா தானுங்க. பெரிய வெங்காயங்க இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டாகவே திருப்பூர் மார்க்கெட்டை காட்டிலும் ottanchathiram மார்க்கெட் கொஞ்சம் ரேட் கம்மிங்க. நூறுரூவாயிலிருந்து இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தது கத்திரிக்காய்ங்க. வரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபா வரைக்கும் வந்து கத்திரிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம் எதுவும் இல்லைங்க. ஒரு கிலோ பொரியல் தட்டை பதினேழு ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க, நாசிக் முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கும், சோலாப்பூர் முருங்கை ஒரு கிலோ தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கும் முருங்கைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோ வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க. சுரைக்காய் வந்து ரொம்ப சம்பளத்தை இருக்குதுங்க, எந்த மாற்றம் இல்லைங்க. சுரைக்காய் நார்மல் சுரை மூணு, பேப்பர் சுரை நாலு, பந்தல் சுரை அஞ்சு, கொத்தமல்லி தழை ஒரு கட்டு நாலு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றம் இல்லைங்க. பதினஞ்சு டு இருபது ரூபாய்ங்க. அது அதே கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரை விலை சற்று உயரும்னு சொல்லாங்க. ஒரு கிலோ இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருந்தது, இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து ப்ளஸ்ன்னு சொல்லாங்க. அதுலேருந்து மேலே வந்து விற்பனையாகிட்டு இருக்குதுங்க.
அரசாணிக்காய் விலை எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலிருந்து பத்து பன்னெண்டு காயின் தரத்திற்கேற்ப மாறுபடுதுங்க. பூசணிக்காய் அப்படி தானுங்க, ஏழு டு பன்னெண்டுன்னு சொல்லாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா முன்ன பின்ன போகுங்க. பதிமூணு ரூபாய்க்கு போச்சு இல்லைங்க கேட்டிருந்தீங்க. அதில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏவாத சகசங்க முன்ன பண்ணாங்க. சேனக்கிழங்கு அப்டேட் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி சேனக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு காய் கமெண்ட் காய் வேணுன்னா கமெண்டில் அப்டேட் பண்ணுங்கள். அனைத்து விவசாய தோழர்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணுறேங்க. இந்த வீடியோவை அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஏதோ ஒரு குரூப் விவசாய குரூப் வந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. மீண்டும் நாளை வீடியோ சந்திப்போங்க. விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம்.